பூலோகத்துல இருக்க இருக்க மனிதர்களுக்கு பிரச்சனை தானே அதிகமாகுது, மனிதர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் தானே அதிகமாகுது.
ம்.
சுவாமியை வந்து கங்கை நீர் அடித்து செல்கிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா அம்பாள் வந்து, ஏன்னா பூமிக்கு வந்துட்டாலே தெய்வ சக்தி என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது.
முடியாது.
அங்க வந்து ஒரு திருடன் இருந்தார்.
ம்.
அந்த திருடன் என்ன பண்றாருன்னா கங்கையில டக்குன்னு குதிச்சுட்டு சுவாமியை காப்பாற்றி கொண்டு வந்து நிறுத்தினார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு நதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுமா.
ம்.
அதுல தமிழகத்துல இரண்டு ராசிகளுக்குரிய நதிகள் வந்து போகுது.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா காவேரி ஒண்ணு, தாமிரபரணி ஒண்ணு.
தாமிரபரணி.
சூரிய உதயத்திற்கு ஒரு இருபது நிமிடத்திற்கு முன்பு கரெக்டா ஆறு மணினா அஞ்சு அஞ்சு நாற்பது, அஞ்சு ஐம்பது இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும், கிழக்கு நோக்கி மூன்று முறை மூக்க பிடித்து மூழ்கி எழுந்திரித்து அந்த மாதிரி டைம்ல நீங்க இந்த பூச நட்சத்திரத்தில் நீராடினீங்கன்னா உங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகும்.
ம். நாற்பது. ஆ. மூழ்கி. ம்.
எங்க நீராடினாலும் உங்களுடைய துணிகளையோ உங்களுடைய உடைமைகளையோ நீரில் விட்டு அதை அசுத்தம் செய்தால் இன்னும் நாலு பிறப்பு வேணும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய முன்னோர்கள் நிறைய நல்ல விஷயங்களை நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் புண்ணிய யாத்திரை. புண்ணிய நதிகள்ல நீராடுறதன் மூலமா நம்மளுடைய பாவங்கள் கழியும், நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கறத சொல்லி கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துல நம்ம பார்த்தோம்னா ராமேஸ்வரத்துக்கோ காசிக்கோ போறதுக்கு கூட யாருக்குமே நேரம் இருக்கிறது இல்ல. அதெல்லாம் விடுங்க, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போனா கூட அங்கேயும் ஒரு புண்ணிய தீர்த்தம் இருக்கும், அங்கேயும் ஒரு குளம் இருக்கும் அப்படிங்கிறது கூட பல பேருக்கு தெரியறதே இல்லை. எப்பவுமே கோயிலுக்குள்ள போகும்போது குளத்துல போயிட்டு அட்லீஸ்ட் காலையாவது நினைச்சுக்கிட்டு தலையில தண்ணியை தெளிச்சுட்டு போகணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பின்பற்றோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த புண்ணிய நதிகள்ல நீராடுறதன் மூலமா நமக்கு பாவங்கள் தீருமா, முன்ஜென்ம karma தீருமா, இல்லை இப்ப செய்யக்கூடிய கர்மாக்கள் தான் தீருமா அப்படிங்கறது தான் நம்ம இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். புண்ணிய நதிகள்ல நீராடுறதன் மூலமா பாவங்கள் தீருமா அப்படிங்கிறத நம்மளுடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மோட இணைந்திருக்கிறாங்க ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் ஸ்ரீ சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் குருஜி. எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா போயிட்டு வந்து முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல நீராடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இது வழக்கமா இருக்கக்கூடிய விஷயம்தான். பெருசா யாருமே வந்து வீட்டுல ஜோதிடம் தெரிந்தவங்களா இருக்க மாட்டாங்க.
ம்
இருந்தாலும் முக்கடலோ இல்ல மூன்று ஆறுகளோ சங்கமிக்கிற இடத்துல நீராடினா இம்மிடியட்டா ஒரு ரிலீஃப் கிடைக்கும். என்ன பிரச்சனைக்காக போறோமோ அது வந்து நம்மளுக்கு தீர்வு கிடைச்சிடும்னு சொல்லப்படுறது வழக்கமா இருக்கு. ஆனா நம்ம முன்னோர்கள் ஒரு பழக்கத்தை வச்சிருந்தாங்க. தன்னுடைய வாழ்நாள எப்படியாவது புண்ணிய கஷேத்திரத்துக்கெல்லாம் போயிட்டு அங்க போயிட்டு நீராடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
போகணும்.
இது பாவங்களை தீர்க்குமா, நம்மளுடைய வாழ்க்கை இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா எப்ப செய்த பாவமோ தெரியாது, இப்ப செய்யற பாவமானும் தெரியாது. ஆனா இப்ப வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு இது உதவுமா அப்படிங்கிறதும் தெரியணும்.
நீங்க இந்த கேள்வியை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருகிறது.
ம்.
பார்வதி தேவியும் சிவபெருமானும் என்ன பண்றாங்கன்னா கைலாயத்துல ஒரு விஷயத்தை பேசிக்கிறாங்க. பார்வதி தேவி என்ன கேக்குறாங்கன்னா, சுவாமி, காசியில கங்கையில நீராடுனா எல்லாருடைய பாவமும் குறைந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, ஆனா அப்படி பார்க்கும் பொழுது பூலோகத்துல இருக்க இருக்க மனிதர்களுக்கு பிரச்சனை தானே அதிகமாகுது, மனிதர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் தானே அதிகமாகுது, அது போல மக்கள் தொகை பெருக்கமும் அதிகமாகிட்டு தானே ஆகுது. இதுல நீங்க காசியில குளித்தால் எல்லாமும் தீரும்னு சொன்னதற்கு நேருக்கு மாறாக இருக்கிறதே, இதனுடைய அர்த்தம் என்ன சுவாமி அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்கிறார்.
ம்.
அப்ப சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா அதற்கு சிரித்து கொண்டே ஒரு பதில, இதை நான் உனக்கு சொன்னா புரியாது, நான் செய்து காட்டினாதான் உனக்கு புரியும் அப்படின்னு நான் கூப்பிடுற இடத்திற்கு நேராக வா அப்படின்னு என்ன பண்றாருன்னா காசிக்கு வந்து வயது முதிர்ந்த பிராமணனாகவும் வயது முதிர்ந்த பாட்டியாக அம்பாளும் என்ன பண்றாங்கன்னா வருகிறார்கள்.
ம். ம். ம்.
இப்ப என்ன சுவாமி திட்டமிடுறாருன்னா, அவர் தான் திருவிளையாடல்ல மிகப்பெரிய ஆளாயிடுச்சு இல்லையா, அவர் வந்து பிராமணனாக இருப்பதினால் என்ன செய்கிறார் அப்படின்னா தன்னை யாரும் தீண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கூற்றை வைக்கிறார். என்ன, நான் வந்து ரொம்ப பவித்திர தன்மையில இருக்கிறேன், நான் வந்து யாரும் என்னை தீண்டுனா அது வந்து தோஷமாயிடும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாருன்னா அவர் சொல்றார்.
ம். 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 ம்.
அவர் வந்து கங்கையில போய் குளிக்க போகிறார்.
ம்.
இந்த கங்கையில போய் குளிக்க போகும் பொழுது என்ன ஆகுதுன்னா சுவாமியை வந்து கங்கை நீர் அடித்து செல்கிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா அம்பாள் வந்து, ஏன்னா பூமிக்கு வந்துட்டாலே தெய்வ சக்தி என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது.
முடியாது.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அம்பாள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, இந்த உலகத்துல யாரு அதிகம் புண்ணியம் செஞ்சவனோ அவன் மட்டும்தான் என் வீட்டுக்காரரை தொடணும், இல்லைன்னா என் வீட்டுக்காரர் போய் யாரும் பிடிச்சு இழுக்காதீங்க அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா அம்பாள் சத்தம் போட்டு கூக்குரல் போடுறாங்க.
ம்.
அப்ப என்னன்னா இதை கேட்ட உடனே அத்தனை பேரும் என்ன பண்றாங்கன்னா காசியில நிக்கிறவங்க ஸ்தம்பித்து போய் நிக்கிறாங்களே தவிர சுவாமியை காப்பாத்துறதுக்கு புறப்படலை.
ம்.
ஆனா அங்க வந்து ஒரு திருடன் இருந்தார்.
ம்.
அந்த திருடன் என்ன பண்றாருன்னா கங்கையில டக்குன்னு குதிச்சுட்டு சுவாமியை காப்பாற்றி கொண்டு வந்து நிறுத்தினார்.
ம்.
அம்பாள் சொன்னது என்ன, புண்ணியம் செஞ்சவன் என் வீட்டுக்காரரை தொட்டாதான் இந்த இடத்துல என்ன ஆகும்னா அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னொடனே எல்லார் மனசுலயுமே என்ன இருக்குன்னா நம்ம பாவம் செஞ்சிருக்கோன்றத விலகி நிக்கிறாங்க.
புண்ணியம். ம். ம்.
ஆனா ஒரு திருடனாகப்பட்டவனை நம்ம சமுதாயத்துல எப்படி பார்ப்போம், அவன் நிறைய பேருடைய பொருளை அபகரிச்சிருப்பான், அதனால நிறைய பாவம் செஞ்சிருப்பான்றத பார்ப்போம்.
ம். ம்.
ஆனா அவன் சுவாமியோடைய திருமேனியை தொட்டதுல அவனுக்கும் எதுவும் ஆகல, சுவாமிக்கும் எதுவும் ஆகல.
ம்.
அப்படியே கரை சேர்ந்ததற்கு பிறகு உடனே அம்பாள் கேக்குறாங்க, சுவாமி இவன் திருடனாயிற்றே, உங்க திருமேனியை தீண்டி இவனுக்கு ஒண்ணுமாகலையே எப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு அவனே பதில் சொல்லுவான், எப்படின்னு நீ சொல்லுப்பா அப்படின்னு அந்த திருடனை பார்த்து சுவாமி கேட்கிறார். அப்ப அந்த திருடன் பதில் சொல்றான், நம்ம தான் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் கங்கையில குதிச்ச உடனே அது போயிடும் இல்லையா, அப்ப நான் எப்ப கங்கையில குதிச்சிட்டனோ அப்ப நான் செஞ்ச பாவம் எல்லாம் போயிடுச்சு, அதனால உங்களை தொடும் பொழுது எனக்கு எதுவுமே இல்ல அப்படின்ற பதில அந்த திருடன் சொன்னான்.
போயிடுச்சு. ம்.
வேதமும் சாஸ்திரமும் ஞானத்தையும் கற்ற பெரியோர்கள் தான் பாம்பு கங்கையில குளிச்சாலுமே தான் பாவம் போகலன்றத உறுதியா நம்பினதுனாலதான் சுவாமியை காப்பாத்த போகல. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருமே இதுல குளிச்சா நம்ம பாவம் போகும்னு உறுதியா நம்பல.
ஓகே. ம்.
நம்ப நம்பாதவர்களுக்கு பாவம் போகாம இருக்கு, உறுதியா நம்பினவர்களுக்கு பாவம் போகிறது என்பதை தான் பார்வதி பரமேஸ்வர சித்தம் நமக்கு தருகிறது.
போயிடுச்சு. ஆ. நிச்சயமா ரொம்ப அற்புதமான கருத்து.
புரியுறதா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிந்துக்கணும்னா, ராமேஸ்வரம் போகும் பொழுதும் சரி, காசி செல்லும் பொழுதும் சரி, நாம அந்த புண்ணிய நதிகள்ல நீராடும் பொழுது நம் பாவம் இன்றோடு கழிந்தது என்ற நம்பிக்கையில், ஏன்னா ராமேஸ்வரமாக இருக்கட்டும் அது சேது சமுத்திரம், இது அது வந்து பாத்தீங்கன்னா காசி அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு இடம், அது போல காவேரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
ம். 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 கா
இதிலெல்லாம் நீராடி எனக்கு தெளிவு கிடைத்தது, இதில் நீராடக்கூடிய பிராப்தத்தை இறைவா நீ எமக்கு தந்திருக்கிறாயேன்னு ஒரு நன்றி சொன்னாலே நமக்கு அது கழிந்துவிடும்.
ம்.
ஏன்னா அதுலெல்லாம் நீராடுனா நமக்கு அவ்வளவு புண்ணியம்.
புண்ணியம்.
அப்போ நம்ம மனதிலும் நம் செயலிலும் எதை உறுதியான ஒரு நிலையில் ஏற்று செய்கிறோமோ அதை பொறுத்துதான் நாம் அனுமதிக்கக்கூடிய வரத்தினுடைய நிலையும்.
ம்.
நம்ம அனுமதிக்காம, நம்ம மனசை அனுமதிக்காம இறைவன் கொடுக்கிற எந்த வரமும் நமக்கு வேலை செய்யாது. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு இறைவனை நீங்க வேண்டுறீங்க, ஒரு நதியில வேண்டுறீங்கன்னா அதுல முழுமையா இறைவன் தருவாருன்றத உங்க மனதுல நீங்க அனுமதிச்சாதான் அதற்கு வெற்றி, அதற்கு முக்தி. புரியுதுங்களா? அப்போ உடனே சொல்லலாம், அப்ப நான் பாவத்தை செஞ்சு செஞ்சுட்டு போயிட்டு காவேரியிலையும் காசிலையும் நான் மூழ்கிட்டேன்னா எனக்கு சரியாயிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம்.
மானிட பிறப்புகள் கங்கையிலும் காவேரியிலும் நனைந்து விட்டாலே அவன் அடுத்து பாவம் செய்வதற்கான மனநிலையே அது தராது.
ம்.
அவனை புண்ணியவானாக மட்டும்தான் அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்னா மாற்றிக்கொண்டே இருக்கும்.
மாத்தி.
சரி, இதிலெல்லாம் நீராடுவதற்கு உகந்த காலம் எது?
ம்.
எந்த விஷயத்துல எப்ப நீராடலாம்னா, ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு நதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுமா.
ம்.
அதுல தமிழகத்துல இரண்டு ராசிகளுக்குரிய நதிகள் வந்து போகுது.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா காவேரி ஒண்ணு, தாமிரபரணி ஒண்ணு.
தாமிரபரணி.
இப்ப இந்த இடத்துல வந்து ஐப்பசி மாதத்திற்குரிய நதி வந்து பாத்தீங்கன்னா காவேரி.
ம்.
விருச்சிக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்திற்குரிய நதி என்னன்னா தாமிரபரணி.
ம்.
இப்ப கார்த்திகை மாசம், இந்த காலகட்டத்துல தாமிரபரணியில நீங்க நீராடினால் உங்கள் பாவம் விலகும்.
ம். சூப்பர்.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா, காசியில் குளித்த பலனை காவேரி தீர்க்கும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதற்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, காசிக்கு இணையான இடம் வந்து திருச்சி ஸ்ரீரங்கம். காசிக்கு இணையான இடம் என்பது என்ன?
ம்.
திருச்சி ஸ்ரீரங்கம். அப்போ பூச நட்சத்திரம் வரும் இல்லையா, அந்த பூச நட்சத்திரம் வரும் பொழுது இந்த புண்ணிய நதிகள்ல நீரோட்டத்தினுடைய அளவை பார்த்து எந்த அளவுக்கு நீர் செல்கிறது என்ற நிலையை பொறுத்து சேஃப்டியா சூரிய உதயத்திற்கு ஒரு இருபது நிமிடத்திற்கு முன்பு, கரெக்டா ஆறு மணினா அஞ்சு அஞ்சு நாற்பது அஞ்சு ஐம்பது இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும், கிழக்கு நோக்கி மூன்று முறை மூக்க பிடித்து மூழ்கி எழுந்திரித்து நம்ம அந்த அந்த காவிரியை விட்டு எழுந்து படியில நடக்கிற நேரம் சூரியன் வந்ததற்கு பிறகு அவரை நமஸ்கரித்துட்டு எழுந்திருக்கிற நேரமா இருக்கணும்.
ம். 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 அப்பது. ஆ. மூங்கி. ம். ம்.
அந்த மாதிரி டைம்ல நீங்க இந்த பூச நட்சத்திரத்தில் நீராடுனீங்கன்னா உங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகும். ஏன் குருஜி பூச நட்சத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூச நட்சத்திரம் தான் சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம்.
கர்ம வினைகள்.
ஆஹ் அப்ப அந்த நட்சத்திரத்துலதான் குரு பகவான் உச்சமடைகிறார்.
ம்.
அப்போ பூச நட்சத்திரத்தில் நீராடிய அந்த மாத்திரமே நமக்கு என்ன ஆயிடுதுன்னா நல்ல பலன் கிடைச்சிடுது.
ம்.
அப்ப ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காசி, காவேரி, இந்த மாதிரி புண்ணிய நதிகள்ல பூச நட்சத்திரத்தில் நீராடுங்கள்.
காசி. ம்.
உங்கள் பாவம் அனைத்தும் இந்த இடத்துல என்னாகும்னா முழுமையாக நிவர்த்தியாகி அடுத்தடுத்து தெளிவான வாழ்வியல் முறைகளை நிச்சயமா நீங்க பெறுவீங்க. ஒரே ஒரு குறிப்பு சொல்றேன், எங்க நீராடினாலும் உங்களுடைய துணிகளையோ உங்களுடைய உடைமைகளையோ நீரில் விட்டு அதை அசுத்தம் செய்தால் இன்னும் நாலு பிறப்பு வேணும். இன்னும் எத்தனை பிறப்பு கிடைக்கும்?
நான்
நாலு பிறப்பு கிடைக்கும். ஒரு பிறப்புக்கு எவ்வளவு அழுகிறோம். அதனால இன்னும் நாலு பிறப்பு நாம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த தவறுகளை செய்யக்கூடாது. அதே போல நீரில் வந்து உமிழ்ந்து உமிழ்நீரை என்ன பண்ணக்கூடாதுன்னா துப்பக்கூடாது.
துப்பக்கூடாது.
சிறுநீர் நீரில் நிற்கும் பொழுது நிறைய பேர் கழிக்கக்கூடிய தன்மைகள் செய்யறாங்க, அதுவும் செய்யக்கூடாது.
ம்.
இந்த நீர்ல எல்லாம் இந்த அசுத்தம் செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நான்கு முறை மனித ஜென்மம் மீண்டும் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
உறுதி. ஆமா. அதனால வந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடினா அதுவும் நம்பிக்கையோட, இந்த தீர்த்தம் என்னுடைய பாவத்தை தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீராடினா கட்டாயமா பாவங்கள் தீர்றது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் கட்டாயமா புரிஞ்சிட்டு இருப்பீங்க நான் நம்புறேன்.
உம்
இதை ஃபாலோ பண்ணும்போது, அதுவும் குறிப்பா இந்த கார்த்திகை மாதம் எல்லாருமே பூச நட்சத்திரத்தன்னைக்கு காவேரியிலயோ இல்ல தாமிரபரணியிலயோ நீராடும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, காசிக்கு போக முடியல, ராமேஸ்வரத்துக்கு போக முடியல,
கண்டிப்பா காசிக்கு போன பலன் காவேரியில் குளித்தால் தீரும்.
காவிரியில குளித்தால் நிச்சயமா கிடைக்கும்.
காவேரி ஸ்ரீரங்கத்துல இருக்கிறது, கொடிமுடியில இருக்கிறது, காவேரி எல்லா இடத்துலயும் விரிந்து ஓடுகிறார்.
ஆஹ்
எங்க இருக்கிறதோ போய் குளிங்க,
எங்க எங்க குளிச்சாலும் சூரியோதயத்துக்கு இருபது நிமிஷம் முன்னாடி குளிங்க.
அவ்வளவுதான்.
கட்டாயமா அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. எப்பவும் போலவே நம்மளுடைய நேயர்களுக்காகவே வந்து சில சூட்சுமங்களையே சொல்லி கொடுத்திருக்கீங்க. புண்ணிய நதிகள்ல நீராடும் போது எப்படி பாவங்கள் தீரும், அதுவும் அந்த நம்பிக்கையோட எப்படி செய்யணுங்கிறதையும் அழகா நம்மளோட நேயர்களோட பகிர்ந்திருக்கீங்க.
கண்டிப்பா
நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.